ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீகக்காய் எப்படி ரெடி பண்ணணும், நீங்கள் எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவில் சேர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட் அளவு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, இன்றைக்கி வந்து அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீகக்காய் வந்து யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முடி ரொம்பவே லென்த்தாக வளரும். லென்த்தாக வளரும்னு சொல்கிறீங்க சிஸ்டர், ஏன் உங்கள் முடி வந்து ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. அதாவது நமக்கு வந்து ரெகுலர் ஃபாலோவர்ஸுக்குலாம் தெரியும் என் முடி எந்த அளவுக்கு லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஹேர் வந்து டொனேட் பண்ணிட்டேன், அதனால ஷார்ட்டாக இருக்குது. என் முடி இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே ஃபோட்டோ கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்க. இந்த ஃபோட்டோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்குலாம் தெரியாது இல்லைங்களா, அதுக்காக தான் இது.
இப்போ வந்து சீகக்காய் அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சீவக்காய் எடுத்திருக்கேன். சீகக்காய் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா புதுசாக பழசான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு புது காயாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ சீகக்காய்க்கு மற்ற பொருள்லாம் எந்தெந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கிலோ சீகக்காய்க்கு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா முடி நல்லா சைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் உடல் சூட்டை வந்து குறைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். இதில் ஒரு செம்பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடியிலேருந்து காய வச்சு எடுத்து வச்சது, இந்த வெள்ளை கலர் கவரில் இருக்கிறது. ரோஸ் கலர் கவரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சீகைக்காய்க்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம செம்பருத்தி பூ இருந்தால் போதும். அதாவது காய வச்சு எடுத்துக்கிட்ட அளவில் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடையில் வாங்காமல் செடியிலேருந்து பறித்து காய வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கடையில் வாங்கினது, இதில் நிறைய கலப்படம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியிலேருந்து பறித்து காய வச்சு எடுத்து வச்சது. இது எவ்வளோ பியூராக இருக்குது பாருங்கள். கடையில் வாங்கினது ரொம்பவே கலப்படம் அதிகமாக இருக்குது. வெயிட் வரணும் அப்படிங்கிறதுக்காக அதில் என்னென்னமோ போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்காங்க. அது வந்து ஒரிஜினல் செம்பருத்தி மாதிரி எனக்கு தெரியல. அதனால் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் செடியிலேருந்தே பறித்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். அதுவும் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ அப்புறம் செம்பருத்தி இலை சேர்த்துக்கிறதுனால முடி நல்லா நீளமாக வளரும், நல்லா சைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சீகைக்காய்க்கு ஐம்பது கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன்.
கருஞ்சீரகம் மட்டும் கரெக்டான அளவில் எடுத்துக்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஐம்பது கிராம் அளவு இருந்தால் போதும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆலிவ் விதை எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சீகக்காய்க்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆலிவ் விதை எடுத்துக்கிட்டால் போதும். இதை எடுத்துக்கிறதுனால ஹேர் க்ரோத்திங் வந்து சூப்பராக வரும். நல்லா அடர்த்தியாக நல்லா நீளமான கூந்தல் வந்து வளர இது உதவும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் வேப்பிலையும் சேர்த்து நிழலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கிறதுனால முடி நல்லா அடர்த்தியாக கருங்கருன்னு வளரும். வேப்பிலை எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப்லாம் வராது. அப்புறம் இந்த பெயின் பிரச்சனைலாம் இருக்காது, ஈறு பெயின்லாம் வராது. அதுக்காக தான் நம்ம வேப்பிலை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு கிலோ சீகக்காய்க்கு கால் கிலோ அளவுக்கு பூந்தி கொட்டை எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் பூந்தி கொட்டை எடுத்துக்கலாம். பூந்தி கொட்டை எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஷாம்பு போட்டு குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம பூந்தி கொட்டை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாசனைக்காக ரோஸ் எடுத்துக்கலாம். ஒரு கிலோ சீகக்காய்க்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரோஸ் எடுத்துக்கிட்டால் போதும். அதாவது காய வச்ச பூவே அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். நான் வந்து இன்றைக்கி
நல்லா காய வச்ச பூவும் அதுக்கப்புறம் காய வைக்காத பூ ரெண்டும் சேர்த்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது ஈவினிங்குள்ளே நல்லா காஞ்சிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் ஆவாரம் இலை ரெண்டுமே சேர்த்து நல்லா காய வச்சு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஆவாரம் பூவும் ஆவாரம் இலையும் நம்ம சேர்த்துக்கும் போது முடி நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரப்பு எடுத்துக்கிட்டோம். அரப்பு வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அரப்பு வந்து நீங்கள் அரை கிலோ அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடியை நல்லா வளர தூண்டக்கூடிய ஒரு பொருள். நல்லா நம்ம தலையில் வந்து அழுக்கு இருந்துச்சுன்னா அந்த அழுக்கை வந்து போக்குற தன்மை இதுக்கு இருக்குது. உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னா அந்த ஹீட்டை குறைக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இதை யூஸ் பண்ணுறதுனால உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். மொத்தமாக ஒரு பதினாலு பொருள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுவே போதும். உங்களுக்கு வந்து ஒரு ஷாம்பு போட்டு குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது இல்லாமல் முடி அடர்த்தியாக வளரவும், நீளமாக அதுக்கப்புறம் கருங்கருன்னு வளர்கிறதுக்கு நல்லா வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒன் டே ஃபுல்லாக இதை வெயில நல்லா காய வச்சிடலாம். காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இந்த மாதிரி உடச்சா டப்புன்னு உடையணும். அப்போ தான் மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது நல்லா நைஸாக பவுடராக வரும். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இப்படியே நம்ம அரைக்காமல் இந்த பூந்தி கொட்டை இருக்குது இல்லைங்களா, இது நல்லா காஞ்சிருச்சு. இது காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம உடைச்சோம்னா இதுக்குள்ளே வந்து ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த கொட்டையை நம்ம தூக்கி போட்டுட்டு அது மேலே இருக்கிற நம்ம அந்த தோல் பகுதியை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டணும் அப்படின்னா அது ரெண்டாக உடஞ்சிரும். அதில் பாருங்கள் ஒரு கொட்டை இருக்குது, அதை வந்து வேஸ்ட்டு தான், அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். மேலே இருக்க தோல் பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூந்தி கொட்டையை சோப் நட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பூந்தி கொட்டையை நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா கையில் மசுக்கி விட்டோம் அப்படின்னா நல்லாவே நுர வரும். ஷாம்பில் எந்த அளவுக்கு நுர வருதோ அந்த மாதிரி இந்த பூந்தி கொட்டையிலையும் நுர வரும். அதுக்காக தான் இதை சோப்பு நட்டு அப்படிங்கிறாங்க.
சீகக்காவோட சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நுரை கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் அழுக்கு ரொம்பவே சூப்பராக போகும். இப்போ நம்ம கொட்டை எடுத்து இந்த சோப்பு நட்டு இதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பதினாலு மூலிகை பொருள் சேர்த்து நல்லா நைஸாக சீகக்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் தலைக்கு எண்ணெய் வச்சிட்றேன். தலைக்கு எண்ணெய் சத சதன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சீகக்காய் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்கு போகுதா இல்லையா அப்படின்றத நீங்களே பாருங்கள். எண்ணெய் பிசுப்பும் போகுதா அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் தான். அதை வந்து தலையில் ஒரு இடம் விடாமல் நல்லா தேய்ச்சிக்கிறேன். தலையில் ஒரு இடம் கூட விடாமல் நல்லா மண்டையே தெரிகிற அளவுக்கு நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சத சதன்னு எண்ணெய் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம சீகக்காய் வந்து தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத நான் காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த சீகக்காயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் தலைக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணிக்கு பதிலாக நம்ம கஞ்சி சேர்த்துக்க போகிறோம். நம்ம நாளைக்கு தலை கசக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு வடிக்கிற சாதத்துலேருந்து கஞ்சி நம்ம எடுத்து வச்சுட்டு தண்ணிக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நான் இப்போ வந்து கஞ்சி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. ஒரு சில பேர் திக்காக யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் தண்ணி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து எந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி போல் தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த சீகக்காவை தலைக்கு தேய்ச்சி நான் தலை வந்து கசக்கி காட்டுறேன். எண்ணெய் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் போல் கூட இல்லை, உடனே வந்து தலைக்கே வந்து நான் சீகக்காய் வந்து அப்ளை பண்ணுறேன். ஒரு இடம் விடாமல் நல்லா தேய்ச்சிக்கலாம். தேய்ச்ச உடனே நுரை அவ்வளோ சூப்பராக வந்துருமான்னு சொல்லி கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா நம்ம சத சதன்னு எண்ணெய் வச்சுருக்கோம், அதனால் ஒரே வாசில் வந்து நமக்கு நுரை வராது. ஒரு ரெண்டு டைம் நம்ம வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நுரை கிடைக்கும். நான் வந்து ஒரே ஒரு வாஷ் தான் பண்ண போகிறேன். அதில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த எண்ணெய் பிசுப்பு போகுது, அழுக்கு போகுதுங்கிறத நான் காட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஒரு இடம் விடாமல் நல்லா தேய்ச்சிக்கலாம். சீகக்காய் வந்து பாருங்கள், தலை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கையில் இப்படி நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து அழுக்கெலாம் ரிமூவ் ஆகிடும். தலையில் வந்து நல்லா கை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்திங் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த அளவுக்கு நம்ம தலையில் வந்து தேய்க்க மாட்டோம். சீகக்காய் வந்து தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே தலையில் வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி தேய்ப்போம். அதனாலே வந்து ஹேர் க்ரோத்திங் வந்து நல்லா கிடைக்கும். சீகக்காய் வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. உடனே தேய்ச்சி உடனே குளிச்சிக்கலாம். ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வைக்கலாம், இல்லை டைம் இல்லை அப்படின்னா உடனே தேய்ச்சி கூட உடனே குளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், உடனே தேய்ச்சிட்டு உடனே நான் வந்து தலை கழுவி காட்டுறேன். தலை கசக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஷாம்பு போட்டு போட்டு ரொம்பவே சோம்பேறி ஆகிட்டோம். ஷாம்பு போடும் போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம தலை நல்லா கசக்கிடலாம். ஆனால் சீகக்காய் போடும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் போலவாது நம்ம தலை கசக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பழகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா அழுக்கு போயிருக்குன்னு. எனக்கு கழுவும் போதே பார்த்தீங்கன்னா கையில் வந்துட்டு எண்ணெய் பிசுப்பு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை.
இந்த சீகக்காய் வந்து நம்ம பாடிக்குமே போட்டு குளிக்கலாம், நல்லா நுர வரும். தலையில் போடுறத விடவே நம்ம கை காலுக்கு முகத்துக்கெல்லாம் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா நுர வரும். நான் ஒரே ஒரு வாஷ் மட்டும் தான் பண்ணி காட்டுறேன். ரெண்டாவது வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு நுர வரும். எனக்கு ஒரு முறை தலை கசக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு போயிடுச்சு. அதனால் நான் வந்து இன்னொரு முறை தலை கசக்கலை. நான் போய் பாத்ரூமில் போய் தலை கசக்கிட்டு வரலாம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து டவுட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலே நான் வந்து உங்கள் முன்னாடியே வந்து தலை கசக்கிறேன். அதாவது உள்ளே போய் குளிச்சுட்டு வரும்போது ஷாம்பு ஏதாவது போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி கூட தோணும் ஒரு சில பேர்த்துக்கு. அதனால தான் உங்கள் கண்ணு முன்னாடியே தலை கசக்கி காட்டுறேன். அதுக்கப்புறம் துண்டு எடுத்து நல்லா தோட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தட்டக்கூடாது, ஈரத்தை வந்து நல்லா ஒத்தி ஒத்தி தான் எடுக்கணும். முடி வந்து இன்னும் சரியாக காயவே இல்லை. ஆனால் சீக்கக்காய் போட்டு குளித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஷாம்பு போட்டு குளித்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் கிடைக்கிது. கையில் பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுப்பே இல்லை. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் காய வச்சு காட்டணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். இந்த மூலிகை சீகக்காய் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஹேர் ஃபாலு, டேண்ட்ரஃபு, முடி உதிர்வு பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். முடியுமே நல்லா அடர்த்தியாக கருங்கருன்னு வளரும்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு என்னுடைய ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு போயிருக்கு, எண்ணெய் பிசுப்புலாம் போயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கடையில் வாங்குற ஷாம்பை விடவே நீங்கள் இந்த மாதிரி ஆர்கானிக்காக ஹெர்பலாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. உங்களால் ரெடி பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து நான் ஒர்க்குக்கு போகிறேன், என்னால் பண்ண முடியல சிஸ்டர், நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆல்ரெடி சேல்ஸு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்க தான் போகிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து ஹேர் ஆயிலுக்கு வந்து நான் தனியாக வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்கேன். அந்த நம்பரை வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த நம்பர்லேயே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.